கல்லுக்கும் கிண்ணுக்கும் நடுவில் வந்து ஃபுல்லாக கேப்ஸ் நிறையா இருக்கும் அதில் வந்து ஃபுல்லாக எல்லாமே நீர் போர்த்துட்டு இருக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா காலையில் ஒருக்க நைட்டு ஒருக்க சுக்குமல்லி காஃபி மட்டும் போட்டு நல்லா குடிங்க எடுத்துட்டு நாலு விதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு எட்டு மிளகு வைங்க நல்ல மென்று சாப்பிட்ருங்க கண்டிப்பாக உங்களுக்கு சளி எல்லாமே வெளியே வர ஆரம்பிச்சிடும் ஃபுல்லாக எல்லா சளியும் உள்ளே இருந்து கரைச்சி வெளியே கொண்டு வர ஆரம்பிச்சிடும் ஒரு சில பேர்த்துக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா நெஞ்சில் வந்து சளி கட்டாது மேலே மட்டும் நம்மளுக்கு தலையில இருந்து ஏதாவது நீர் கோர்த்துட்டு இருக்கும் உள்ள நம்மளுக்கு அந்த ஸ்கல்லுக்கும் ஸ்கின்னுக்கும் நடுவில் வந்து ஃபுல்லாக கேப்ஸ் நிறைய இருக்கும் அதுல வந்து ஃபுல்லா எல்லாமே நீர் கோர்த்துட்ருக்கும் அதே மாதிரி நம்மளுக்கு மூக்கு துவாரங்கள் அந்த மாதிரி அது சைட்ல சைனஸ் எத்மாய்ட் சைனஸ் ஃபிரான்டல் சைனஸ் அதெல்லாம் சொல்லுவாங்க அது எல்லாமே நம்மளுக்கு கேப் மாதிரிதான் இருக்கும் அங்கே வந்து நீர் கோர்த்துட்டு இருந்தாலும் நம்மளுக்கு வந்து வழிகள் நம்மளுக்கு எல்லாமே தொடர்ச்சியா நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும் இது வந்து நம்ம ஈஸியா சரி பண்ணிடலாம் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா காலையில ஒருக்க நைட் ஒருக்க சுக்கு மல்லி காஃபி மட்டும் போட்டு நல்லா குடிங்க சுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க பொடி பண்ணி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க அதே மாதிரி மல்லித்தூள் மல்லியும் வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுட்டு அது ஒரு ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க போட்டுட்டு ரெண்டையும் போட்டு நல்லா தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு கொஞ்ச நேரம் கழித்து வெள்ளம் இல்லாட்டி பனங்கற்கண்டு ஏதாவது ஒன்று போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அது மட்டும் காலையில ஒருக்க நைட் ஒருக்க குடிச்சிட்டு வாங்க தலைவலி வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து சரியாக ஆரம்பிச்சிரும் தேவதாரு பட்டைன்னு சொல்லி ஒரு பட்டை நாட்டு மருந்து கடைகளில் கிடச்சிது அப்படின்னா அந்த பட்டையை மட்டும் நல்லா பொடி பண்ணி வச்சு தூள் பண்ணி வச்சுக்கோங்க அது ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை ஒரு கால் டம்ளரா வத்த வச்சு அதை டெய்லி காலையில் ஒருக்க நைட் ஒர்க்கை குடிச்சிட்டு வாங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சைனசைட்டிஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே சரியாக ஆரம்பிச்சிரும் முன்னாடி வந்து ஏற்கனவே சொல்லிருக்கேன் ஒரு முப்பது மிளகு மட்டும் எண்ணி எடுத்து அதை தட்டி போட்டு அதையும் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊத்தி நல்லா கொதிக்க விட்டு அதை ஒரு கால் டம்ளரை வறுத்த வச்சு அதில் கொஞ்சம் தேன் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த மூக்கு ஒழுகிறது எல்லாமே நம்மளுக்கு வந்து சரியாக ஆரம்பிச்சிரும் தலைவலி எல்லாமே இமீடியட்டா நம்மளுக்கு வந்து நிக்க ஆரம்பிச்சிரும் இமீடியட்டாக ஃபாஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு கியூர் வேணும் அப்படின்னா இது செய்யுங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சரியாக ஆரம்பிச்சிருமா திரும்ப திரும்ப இந்த பிரச்சனைகள் எல்லாமே வராம இருக்கணும் அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எங்களுடைய சென்னை ஹாஸ்பிட்டல் வந்து நாடி பார்த்துட்டு கரெக்டான ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா திரும்ப திரும்ப நம்மளுக்கு லைஃப் லாங் சளி தொந்தரவு வராது நான் சொல்லக்கூடிய மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க வெத்தலை மட்டும் ஒரு நாலு வெத்தலை எடுத்துக்கோங்க எடுத்துட்டு நாலு வெத்தலை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து ஒரு எட்டு மிளகு வைங்க அந்த வெத்தலையோட காம்ப மட்டும் நல்லா கிள்ளி எடுத்துருங்க கிள்ளி எடுத்துட்டு அதை நல்லா மடிச்சு அதை வந்து நல்லா மென்னு சாப்பிட்டுருங்க சாப்பிட்ட அந்த சாறு வந்து நல்லா உள்ளே போயிடுச்சு அப்படின்னாவே தொடர்ச்சி அந்த நம்மளுக்கு வந்து அந்த சளி இருமல் எல்லாமே கொஞ்சம் சரியாக ஆரம்பிக்கும் அந்த மூச்சு வந்து வாங்குறது இமீடியட்டா நம்மளுக்கு நிக்க ஆரம்பிக்கும் போட்ட அடுத்த ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நம்மளுக்கு வந்து ஃபுல்லா அது எல்லாமே நிக்க ஆரம்பிச்சிடும் மூச்சு இழுக்கிறது வைக்கிறது எல்லாமே நிக்க ஆரம்பிச்சிடும் மேற்கொண்டு என்ன பண்றீங்க அப்படின்னா நைட் வந்து படுக்க போறப்போ நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு ஹாஃப் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் அதே மாதிரி கால் ஸ்பூன் அளவு மிளகு தூள் இந்த மூணையும் வந்து நல்லா ஒரு வாட் நல்ல ஒரு ஹண்ட்ரட் மில்லி வாட்டர் நல்லா ஊற்றிக்கோங்க போட்டு நல்லா கொதிக்க விடுங்க நல்லா சலசல நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் அந்த தண்ணி எடுத்து தேன் கலந்து கொஞ்சமா சாப்பிட்டு பாருங்க கண்டிப்பா உங்களுக்கு சளி எல்லாமே வெளியே வர ஆரம்பிச்சிடும் ஃபுல்லா எல்லா சளியும் உள்ள இருந்து கரைச்சி வெளியே கொண்டு வர ஆரம்பிச்சிரும் நீங்களே நார்மல் ஆயிடுவீங்க திரும்ப திரும்ப அந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்காக நாங்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகளையும் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பூரணமா சரி பண்ணிடலாம் இன்ஹேலர் அந்த மாதிரி மெடிசின்ஸ் எதுவும் கேட்கல அப்படின்னா எடுக்காதீங்க அது எடுக்கும் போது ஜாஸ்தி தூக்கம் தான் வரமே தவிர நம்மளுக்கு வந்து சளி வந்து உள்ள இருந்து நம்மளுக்கு கிளியர் ஆகாது என் பேர் மஞ்சுளா அறுபத்தி ஒன்னு ஆகுது நான் காஞ்சிபுரத்துல இருந்து வரேன் எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது ரெண்டு வேலை பப்படிப்பேன்

து இருந்தது அதுவும் பரவாயில்ல நல்லா இருந்து இப்போ இங்க ஒரு மாசமா வந்து மருந்து சாப்பிடுற எல்லாமே நல்லா இருந்து உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருந்து மருந்தும் நல்லா சாப்பிடற மாதிரி இருக்குது எந்த குறையுமே இல்ல நல்லா இருந்தேன் என் பேர் சுல்வகுமார் சொல் ஃபார்ட்டி எயிட் நான் வந்து ரெட்டின்ஸ் இருக்கிறேன் எனக்கு வந்து ஃபிரிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன் அதில் எனக்கு என்ன ஆகிடுச்சுன்னா வயிறு எல்லாமே வந்து ரொம்ப பெண்ணாயி மோசனை வந்து அதை பண்ணி அப்படியே போய்கிட்டே இருப்போம் என்ன சாப்பிட்டோம் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகும் எது சாப்பிட்டாலும் உடனே வித் இன் ஒரு ஆஃப் அன் ஹவர் மேல் நான் மோசனுக்கு போய் ஆகணும் அதனால் நான் வந்து வீட்டில் உள்ள வெளியில் போகிறது கிடையாது வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுத்துருக்கு வீட்டில் சாப்பிட்டாவும் உடனே உடனே போகும் ஒரு நாளைக்கு எப்படி இப்போதான் போகிறாங்க டைம் டைம்ஸ் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை இந்த ஃபிரிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்றாங்க நான் குழந்தைங்களுக்கு தான் வேறு ஜாப் ஒர்க் பண்ணுவேன் முதல்ல வந்து ஃபிரிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாத தலை அறியும் சுற்றி திரும்ப படுக்கிறதுக்கு ஜன கொஞ்சமாக தான் நான் இதுவாக எழுந்திருக்கேன் இந்த பேஷண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிடவே அடிக்கடி மோஷன் மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த் ட்ரீட்மெண்ட் இப்போ நார்மலாக இருக்கும் டூ வீலர் வெளியில் போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன் எந்த ப்ராப்ளமும் இல்லை நல்லா நான் வேலைக்கே போயிருக்கேன் நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன் எனக்கு ஈசிங் இருந்தது ஒம்பது வருஷமாக ஈசிங்கில் பல்வேறு மருத்துவமனைகள் சிகிச்சை பெற்றேன் ஒரு நாளைக்கு மூன்று இண்களை வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன் தற்போது வரை குணமாகவில்லை தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறைதான் இண்கள் எடுத்தேன் இங்கு மருத்துவ சிகிச்சை எடுத்துட்டு போகிறேன் மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு ஒன்று என் பெயர் கலைச்செல்வி நான் பெங்களூர்லருந்து வரேன் எனக்கு மோர்தன் டூ இயர்ஸ் ப்ளீசிங் இருந்தது காஃப் இருந்தது இங்க வந்து ஒன் மந்த்துக்கும் ஆயிடுச்சு ஒன் மந்தில் அந்த டேப்லெட் எடுத்துகிட்டு எனக்கு காஃப் இருந்தது சுத்தமாகவே இல்லை கிளியரா ஃபுல் கிளியராகிட்டு இருக்குது ப்ளீசிங் குறைஞ்சிருக்கு ப்ளீசிங் எல்லாம் எனக்கு சுத்தமாக போகும்

நீர் கட்டிகள் கர்ப்பப்பை சிகிச்சை மாதவிடாய் கோளாறு தைராய்டு கருகுழாய் அடைப்பு வயிற்றுவலி குழந்தை முடி உதிர்தல் ஹார்மோன் கோளாறு அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும் ஆரூஷ் ஹெர்பல் ஹாஸ்பிடல்ஸ் அட்ரஸ் நம்பர் சிக்ஸ் வீரோ டவர் ஜவஹர்லால் நேரு சாலை ஈகாட்டு தாங்கன் சென்னை சிக்ஸ் ட்ரிபிள் ஜீரோ த்ரீ டூ ஜீரோ செவன் த்ரீ ஜீரோ ஃபைவ் செவன் டபுள் ஃபோர் ஒன் டபுள் ஃபோர்